பட் சூப்பரிண்டென்டென்ட் சொன்ன மாதிரி உண்மையாகவே இந்த ஜெயில் மயானமா மாறப்போகுது அப்படிங்கிறது அப்ப அந்த ஜெயிலருக்கு தெரியாம போயிருச்சு. எஸ், அப்படி அந்த ஜெயில் அங்கிருந்த பல பேருக்கு மயானமா மாறின 1999ல தமிழ்நாடு மீடியா முழுவதுமே ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட சுதந்திர இந்தியாவுல முதல் முறையா அதிகாரிகளை எதிர்த்து கைதிகள் நடத்தின கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தா சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் தமிழ்நாடு அரசே களைஞ்சு போகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போன இந்த நிகழ்வுகளை தமிழ்ல படமாவே ரிலீஸ் ஆயிருக்கு அப்படியான ரொம்பவே ஷாக்கிங்கான இன்சிடென்ட்டை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீகோட் பண்ண போறோம். சார்பாட்டா பரம்பரை குத்துச்சண்டைய கதைக்களமா வச்சு வெளியான இந்த படத்தை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல வர்ற சார்பாட்டா அப்படிங்கிற அந்த குரூப் மற்றும் வட சென்னையில் இருக்கிற காசிமேடு பகுதியை சேர்ந்தவன் தான் 37 வயதான பாக்ஸரான வடிவேலு. வடிவேலுவா என்ன ப்ரோ ஒரு பாக்ஸர் காமெடியன் பேரை வச்சிருக்கான் அப்படின்னு அவனை கம்மியா எடை போட்டுறாதீங்க ஸ்டே. Because அவனுடைய வெயிட் 110 கிலோ, உயரம் 6 அடி. சார்பட்டா படத்துல வர்ற அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாருமே எப்படி ஒர்க் அவுட் பண்ணி அவங்களுடைய பாடியை ஃபிட்டா வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி தான் வடிவேலுவும் அவனுடைய பாடியை அவ்வளவு ஃபிட்டா வச்சிருந்தான். அவன் சண்டை போடுறதுக்கு ரிங்ல என்ட்ராகி நிக்கிறத பார்த்தே பாதி போட்டியாளர்கள் ஏதோ ஒரு மாமிச மலையை ஃபைட் பண்ண வருது அப்படிங்கிற பயத்துல அவன் கூட ஃபைட் பண்ணாம வாக் அவுட் பண்ணிடுவாங்க. அதையும் மீறி சண்டை போட்டா அவங்க கண்டிப்பா நாக் அவுட் தான். அந்த அளவுக்கு இடி இறக்குற மாதிரி அடியை இறக்கி தன்னை எதிர்த்து சண்டை போடுறவங்கள சாச்சு விட்டுருவான். என்ன ப்ரோ இப்பேற்பட்ட பாக்ஸர் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா அவரை போய் அவன் இவன் அப்படின்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க அப்படின்னு கேட்டா நான் ஏன் வடிவேலுவை அப்படி மென்ஷன் பண்றேன் அப்படின்னா அவன் பண்ணிட்டு இருந்த தொழில் அப்படி. எஸ், பாக்ஸிங் பண்றது அப்படிங்கிறது அவனுடைய பேஷன் மட்டும்தான். பட் அவனுடைய முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா